மன்னாரின் வடக்கு கடற்பிராந்தியத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போதே குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மீனவர்களையும் கைப்பற்றப்பட்ட படகையும் கடற்றொழிலாளர் திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டின் கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் 46 படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 341 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதனிடையே தற்போது கைது செய்யப்பட்ட 8 மீனவர்களையும் விடுவிக்க இந்திய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமேஸ்வரம் மீனவ சங்க தலைவர் அமிரிட் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று அனுமதி சீட்டு வாங்கிட்டு போன ஒரு படகையும் 8 மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே 2 படகுகள் வந்து இலங்கை வசம் இருக்கு. இந்த சூழ்நிலையில அங்கிட்டும் இங்கிட்டும் கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி தாலி முதற்கொண்டு வித்து இந்த படகை எடுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்ப இந்த படகும் முடிவெட்டுருச்சு. அப்ப எங்களை பாதுகாக்க வேண்டிய மத்திய அரசாங்கம் இன்னைக்கு மீனவர்களை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து என்னுடைய குற்றச்சாட்டு. உடனடியா இலங்கையில் உள்ள படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுங்க. இந்த படகையும் வந்து உடனடியாக விடுதலை செஞ்சாங்க. ஏன்னா ஒவ்வொரு படகையும் நம்பி 20க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இருக்கு. இன்னைக்கு மீனவோட வாழ்வாதாரமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.